பிஸ்கட் வேணுமா? பிஸ்கட் வேணுமா?
என்ன மனசு மண்ணு பொழப்பு, என்ன பொழப்பு பண்ணி விட்டாரு பாரு. இன்னைக்கு என் குடும்பம் நிம்மதியா இருந்திருக்குமே, ஏதோ ஒண்ணு நான் போயின்னு இருந்தாக்கா. என்ன ஆட்டங்க வருஷம் சொல்றேன். இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு தானே இந்த விஷயம் தெரியுது எனக்கு. என்ன புத்தி கெட்டு போச்சு இந்த மனுஷன், ஏன் அப்படி பண்ண அப்படின்னு தெரியலையே. அட பாவி மனுஷா.
என்னம்மா எப்ப பாரு அழுறதாவே இருக்குது வேலை. ஏன் என்னாச்சு?
அட கூறு கட்ட மனுஷா, என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். டேய், நீ பண்ண தப்பு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்ன என்ன பண்ண? என்ன பண்ண நீ சொல்லு.
என்ன 10-15 வருஷம்
நீ என்ன பண்ண? டேய், நீ பண்ணது உனக்கே நியாயமா? உனக்கே தகுமா சொல்லு. நான் 10வது முடிச்சுக்கிட்டேன்னு எனக்கு பால்வாடி டீச்சருக்கு வேலை வந்துச்சு. அந்த வேலையை எனக்கு கொடுக்காம வேற ஒரு பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துக்கிற, இது அடுக்குமா? இது நியாயமா சொல்லு. அது இப்ப வாங்கி கொடுத்திருந்தா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு உதவிக்கும். ஏன் வாங்கி கொடுத்த? ஏன் எதுக்கு இன்னொரு பொண்ணுக்கு வாங்கி கொடுத்த?
வந்துக்கிறது பெரிய குடும்பம். நீ இங்க குடும்பத்துல இருந்தேனாக்கா மாசம் உனக்கு 10,000 ரூபாய் வேல்யூவேஷனுக்கு இருக்குது. அங்க போனேன்னா பால்வாடி டீச்சர் போனேன்னா 2000 தான். அதுக்காக போய் நீ வெயில்லையும் மழையிலையும் போய் இருக்க முடியாதுன்றதுனால தான் நான் அமைதியா இருந்தேன். அதெல்லாம் நீ புரிஞ்சிக்கலையே.
என்ன புரிஞ்சுக்கல? அப்ப 2000னாக்கா இப்ப என்ன? இப்ப என்ன வேல்யூ அதுக்கு? நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லா இதா இருக்கும். நீ எதுக்கு நீ பொய் சொல்லி தர்ற? ஏன் அந்த பண்ணி தர்ற? அந்த வேலை எனக்கு கிடைக்க கூடாது, அதுக்கு தானே நீ இப்படி பண்ணுகிற.
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல.
நீ எல்லாம் பொய்யெல்லாம் என்ன நினைக்கல?
நீ குடும்பத்துல பார்த்து பெரியவா வந்துக்கிறவா எல்லாத்தையும் கவனிக்குவ பாதுகாக்குவான்ட்டு தான் நிறுத்தினது.
அது அது சொல்றது சரிதான். அதையும் பார்த்து இருந்துக்குவேன். நம்ம குடும்பத்துக்கு வேலைன்னு கிடைச்சிக்கிருந்தா எனக்கு எவ்வளவு ஆசையா இருந்துக்கும். இப்ப நம்ம புள்ள குட்டிங்க எவ்வளவு வசதியா இருந்துக்குவோம், எவ்வளவு உதவிக்கு அந்த பணம். எதுக்கு அப்படி பண்ண? ஏன் பண்ண? ஏன் மறைச்ச? இன்னும் என்னென்னத்த மறைச்சிக்க மாட்டேன். இப்ப இதை மறைச்ச இல்ல, இப்ப இன்னும் எத்தனை மறைச்சிக்க மாட்டேன் சொல்லு.
அப்படி
எதை மறைச்சிக்க மாட்டேன்? ஏன் எவ்வளவு நேர்மையா இருந்தேன் உனக்கு நானு. எதானா உனக்கு துரோகம் பண்ணனா? நீ ஏன் எனக்கு பண்ண? உண்மையா இருந்தல்ல நானு.
சரி விடுமா, அடுத்த போஸ்டிங் ஏதானே வந்தா போட்டுக்கலாம் விடுமா.
அட போடா, கூப்பிட்டேன் சொல்லு, ஏன் பண்ண?
அதுக்கு
இன்னும் இத மாதிரி நீ எத்தனை பண்ண மாட்ட.
எதுவும் பண்ணல, இந்த நல்ல எண்ணத்துக்கு தான் பண்ணேன்.
நல்ல இடத்துக்கு நீ ஏன் சொல்ற அப்படி? அப்படி சொல்லாத. ஏதோ ஒண்ணு உனக்கு மனசுல தோணிக்குது, அதுதான் நீ எனக்கு வந்த வேலையை அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கிற. அந்த புள்ளைய பார்த்தது அது உண்மையா சொல்லிக்குது. தீனி வருஷம் ஆச்சு இல்ல, எதெல்லாம் எனக்கு சொன்னியா? அப்ப ஏன் கம்முனே இருந்துட்ட, மூடி மறைச்சிக்கிற? அப்ப எனக்கு டவுட் வருமா வராதுக்கம்மா சொல்லு. ஏன் பண்ண அப்படி? நீ எல்லாம் டேய், நீ இந்த கிறுக்கு பிடிச்சவனா? நீ பயத்தக்காரனா? நீ ஒரு குடும்பத்துக்கு வந்த நல்ல வேலையை கூட மானான்னு சொல்லுவாங்களா?
கூப்பிட்ட மாதிரி மூஞ்ச வச்சுனே அப்படி நிக்காத. ஐயோ, என்ன பண்ண நீ சொல்லு. இந்த எனக்கு நல்லது பண்ணிக்கிற, ஏன்டா அப்படி பண்ண டேய் நீ எல்லாம்? ஐயோ, நான் எந்த குறையும் போய் சொல்லட்டுமா சாமி? அந்த வேலை வந்து தான் துட்டு வந்தா என் பிள்ளைக்கு நான் காப்பாத்திக்குவேன், நான் பண்ணிக்குவேன். எவ்வளோ படிக்கிறதுக்கெல்லாம் காசு தேவை வருது, நான் பண்ணிக்குவேன்ல.
சரி விடுமா, இதுக்கு மேலே நான் செய்கிறேன்.
என்ன செய்யற?
ஏதான வேற போஸ்டிங் ஏதான வந்துச்சுன்னா அது போட்டுக்கலாம்.
எந்த வயசுல?
உனக்கு என்னம்மா காசு வேணும்? மாதம் மாதமா இல்லைனாக்கா மொத்தமாகவும் நான் கொடுத்தாடுறேன், விடுமா.
இந்த நான் நல்லா இன்னும் கேட்டுவேன். நானு எங்க வீட்டுக்காரனை போயிட்டான்னு நான் கம்முனுக்கிறேன். மாமா மாமான்னு பேசினுக்கிறது உனக்கு ரொம்ப உனக்கு ஏடா போயிடுச்சு. நான் எப்படி பேசுவேன்னு உனக்கே தெரியல. ஏதோ சாதவா போனாக்கா உனக்கு இன்னும் கொஞ்சம் தலைமையில ஏறி உக்காந்துக்கிற. என்னாத்த துட்டு கொடுத்துருவேன், என்னாத்த நகை வாங்கி போட்டுருவேன், என்னாத்த பண்றேன்னு சொல்ற. அதெல்லாம் இப்போ ஆகுமா? அதெல்லாம்
சரி வா, ஆகும் ஆகும். ஒரு அமௌண்ட் வருது.
என்ன அமௌண்ட் வருது?
அதில் ஒரு உனக்கு 5 பவுனில் பண்ணி போட்டுறேன் விடம்மா.
ஏய், உன் நகையை எடுத்து போய் குப்பையில போடு. 5 பவுன் இல்ல 10 பவுன் போடாத. இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிறல்ல நீ, இத மாதிரி இன்னும் எத்தனை மறைச்சிக்குவேன்? இந்த மாதிரி இத்தனை நாள் வரையும் எனக்கு சொல்லல, அது இப்படி பண்ணணும் சொல்லல, என்ன சொல்ல.
அப்படிலாம்
இதுக்கு மேல நான் உன் கூட இருக்க முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு நான் கிளம்பினே இருக்கிறேன். நான் என்னால உண்டாக்கவே முடியாது, என்னால முடியாது. நீ ரொம்ப தப்பு பண்ற, எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேன்ற, என்னமே சொல்ல மாட்டேன், உண்மையை மறைக்கிற நீ. இது இப்ப எனக்கு சந்தேகம் வருமா வராதா? நீ எனக்கு வேணாம், நான் போயிட்டே இருக்கிறேன், போடா.
ஏய் என்னம்மா இதை உண்மையாகவே பேக்கை தூக்கின்னு போற? ஏய் இங்கே நில்லு, நில்லுமா, பொறுமா. எங்க எங்க கிளம்பிட்ட? எது இதுக்கு போகிற மாதிரி போகிற? எதுக்கு எடுத்தாலையும் கிளம்பிடுறதா?
நீ பண்ணது தப்புடா. சும்மா எதுக்கு எடுத்தாலும் கிளம்பிட்டாலும் சொல்லாத.
அப்படி நான் உனக்கு சொல்லாத இருந்தது தப்பு தான். இதுக்கு மேலே அப்படி அப்படியே நான் சொல்லி உனக்கு புரிய வைக்கிறேன். வா வா, உக்காரு, சாப்பிடு.